Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட்.
friends, எல்லாருக்கும்
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். ஜெட்சி, பரலோக ராஜ்யம் யாரோடதுன்னு தெரியுமா?
யாருதுன்னா?
ஜெட்சி, அது நம்மளுக்கானதுதான்.
நம்மளுக்கானதா?
ஆமா ஜெட்சி, நான் உனக்கு அத ஒரு வசனம் மூலியமா சொல்றேன். ஜெட்சி, பைபிள்ல இந்த வசனம் சொல்லுது, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வர இடம் கொடுங்கள், அதற்கு தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களோடதுன்னு மத்தேயு 19:16ல ஏசப்பா சொல்லியிருக்காங்க ஜெட்சி. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமாண்ணா, எவ்வளோ சூப்பர்ல. அப்ப நம்மளுக்கும் பரலோகத்துல ஒரு இடம் இருக்குண்ணா.
ஜெட்சி, இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? இந்த வசனத்தை மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 சுவிசேஷத்துலயும் சொல்லியிருக்காங்க ஜெட்சி.
சூப்பர்லண்ணா.
ஆமா ஜெட்சி. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கும் பரலோகத்துல ஒரு இடம் இருக்கு. நம்மள மாதிரி சிறு பிள்ளைகளுக்கு தான் பரலோகத்துல ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டிஸ். ஓகேவா? சரி, இப்ப நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்களுக்கு இந்த வசனத்தை கத்துக் கொடுத்ததுக்காக நன்றி. நாங்க பரலோக ராஜ்யத்துக்கு வர நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பிதாவே, ஆமென்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். அன்டில் then, நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி God bless you.
God bless you.